Anna serial ஜனவரி 7 இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்குதுன்னா, அந்த போலீஸ் எஸ்பி சார் வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. பிரசிடென்ட் ஐயா வீட்லேயே வந்துட்டு நீ குட்கா ஒழிச்சு வச்சுட்டு இருக்கியா, உனக்கு இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஐயோ நான் எதுவும் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சனி நான் நல்லா விசாரிச்சுட்டேன் அந்த லாரி டிரைவரை, இருந்தாலும் சொல்லி தான் கொண்டு போய் எங்கள் வீட்டில் இறக்கி வச்சிருக்காங்க, இவனுக்கு தான் எல்லாம் தெரியுங்கிற மாதிரி சண்முகம் சொல்லிட்டு இருக்காங்க. ஒழுங்கா உண்மையை சொல்றியா இல்லைன்னா உன்னை அடி வெளுக்கவா, என்ன வயசான பாடியா இருக்கு அடி தாங்குமா அப்படின்னு அந்த எஸ்பி சார் கேட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் நல்லா தாங்கும், எங்க மாமா அடிக்கடி போட்டு அடிப்பாரு நேரம் போலனா அப்படிங்கிற மாதிரி சண்முகம் சொல்லிட்டு இருக்காங்க. ஐயோ அவர் வந்து பூ போல அடிப்பாரு, போலீஸ் அடிலாம் ரொம்ப மோசமாலாம் இருக்கும், என்னாலலாம் தாங்க முடியாது, என் ஜோலி முடிஞ்சிரும், அதனால வந்து நான் எல்லா உண்மையும் சொல்லிடுறேன் அப்படின்னு சனியன் சொல்லிட்டு இருக்காங்க. சொல்லு என்ன நடந்தது அப்படிங்கிற கேட்குறாங்க. நான் கொண்டு போய் வச்சதனமும் உண்மைதான், ஆனால் நான் எதுவுமே டேரக்டாக பண்ணலை, எல்லாமே வந்துட்டு முத்துப்பாண்டி ஐயாவும் சவுந்தரபாண்டி ஐயாவும் சேர்ந்து செஞ்சது தான், இதுக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது, நான் அவங்க சொன்னதை செஞ்சேங்கிற மாதிரி சொல்கிறாங்க சனியன். அது மட்டும் இல்லாமல் எல்லாமே அந்த ஆன்லைன் டிரான்சாக்ஷன் மூலமாக தான் பணத்தை அனுப்புனாங்கிறாங்க. டீட்டெயிலாக சொல்லுன்னு எஸ்பி சார் சொல்லியிருப்பாங்க. அப்போ வந்து சனியன் இந்த விவரத்தை சொல்கிறாங்க. எதனால் இப்படி செஞ்சாங்கன்னு கேட்டதுக்கு எங்கள் ஐயா சவுந்தரபாண்டி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இந்த சண்முக பையில பார்த்தாலே பிடிக்காதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க சனியா. பலார்னு ஒரு அறை வைக்கிறாங்க எஸ்பி சார். பிரசிடென்ட்டை ஏழை வளன் போட்டு பேசிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க எஸ்பி சார். ஐயோ சண்முக சாரை வந்துட்டு எங்கள் ஐயாவுக்கு பிடிக்காது, அது மட்டும் இல்லாமல் அந்த எலெக்ஷனில் நிற்பேன்னு சொல்லி சவால் விட்ட சீனெல்லாம் நமக்கு காட்டிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நடந்துதான், அதனால தான் வந்து குட்கா பாக்க வாங்கி இவரோட வீட்டில் வச்சுட்டு இவர் கேஸ் போட்டு உள்ளே போட்டுட்டா எலெக்ஷனில் நிற்க முடியாத தகுதி எழுத்த வச்சிடலாம்ல, அதுதான் அவங்களோட பிளானு, எல்லாமே அவங்க செஞ்சது தான், நான் சும்மா கூட தான் இருந்தேன்னு சனியை சொல்லிட்டு இருக்காங்க. பாத்தீங்களா சர்வால் என்னை அப்படியே உள்ளே வச்சு அடிச்சு கொண்டுடலான்னு அந்த முத்துப்பாண்டி பிளான் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சண்முகமும். இந்த இடத்துல எஸ்பி சார் என்ன சொல்லுவாங்கன்னா, வசமா மாட்டிக்கிட்டாங்கிறாங்க. என்ன சொல்றீங்கன்னு சண்முகம் கேட்குறாங்க. அது வந்து எப்படி ஆதாரத்தை திரட்டுறது, அவங்க தான் பண்ணாங்கிறத எப்படி நிரூபிக்குதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்காங்கல்ல, கண்டிப்பாக அது ஆதாரத்தை நம்ம எடுத்துட முடியும், வசமாக சிக்கிக்கிட்டாங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் முத்துப்பாண்டி பற்றி சண்முகம் சொன்னதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் மேலே வந்து ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் வந்துக்கிட்டு தான் இருக்கு, முதல்ல இந்த கேஸ் முடியட்டும், அதுக்கப்புறமா நான் இது பற்றி வந்து முத்துப்பாண்டி மேலே ஆக்ஷன் எடுக்கிறேன் அப்படின்னு எஸ்பி சார் சொல்கிறாங்க. அங்கே இருக்க கான்ஸ்டபிளை வந்து சொல்ல சொல்ல சனியை சொல்ல சொல்ல ரெக்கார்டு எழுதிக்கோன்னு சொல்லியிருப்பாங்க எஸ்பி சார். எல்லாம் எழுதிக்கிட்டியா, இந்த சனியனை தூக்கி உள்ளே போடுன்னு சொல்லுவாங்க. ஐயோ ஐயா நான் எதுவுமே பண்ணல, எல்லாம் அவங்க சொல்லி தான் பண்ணேன், என்னை மட்டும் விட்டுருங்க, அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் நான் தான் சொன்னேன், தெரிஞ்சதுன்னா என்னை கொன்னே போடுவாங்க, அதனால நான் சொன்னங்கிற விஷயத்த மட்டும் வெளியே சொல்லிடாதீங்க அப்படின்னு காலில் விழுந்து கெஞ்சுறாங்க சனியா. ஓஹோ போலீஸை விட அவங்க அவ்வளோ பெரிய ஆட்களா, அதையும் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க கான்ஸ்டபிளை சனியனை தூக்கி உள்ளே போட சொல்லுவாங்க எஸ்பி சார். ஐயோ ஐயோ என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சனியை சொல்லிட்டு இருக்க எந்திரியாங்கிற மாதிரி எஸ்பி சார் சொல்ல கான்ஸ்டபிள் இழுத்து கொண்டு போய் ஜெயிலுக்குள்ளே போடுறாங்க. எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டேன்னு வேற சண்முகத்தை பற்றி எஸ்பி சார் சொல்ல ரொம்ப நன்றின்னு கையெடுத்து கும்பிடுறாங்க சண்முகம். இந்த எடுத்துக்காட்டை சொல்லிட்டு சத்தமாக சிரிக்கிறாங்க சண்முகம். இதை கேட்டு பரணி ஷாக் ஆயிட்டு எங்க அப்பாவா இதெல்லாம் பண்ணது அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாங்கிறாங்க. சிக்க மாட்டாருன்னு நினைச்சேன், வசமாக சிக்கிட்டாரா அப்படின்னு பரணி கேட்டுட்டு இருக்காங்க. ஆமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அப்படின்னா இப்போ போயிருக்குது மாமாவை அரெஸ்ட் பண்றதுக்காண்டியான்னு எசக்கி கேட்குறாங்க. ஆமா அப்படின்னு வந்து இதுக்கும் சண்முகம் சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்லிட்டு இருக்காங்க. ஆமா இதெல்லாம் செஞ்சது யாரு, வளைய விரிச்சது உங்க அப்பாவா இருக்கலாம், ஆனா வந்துட்டு அதுல அவரே சிக்க வச்சது நான் இல்ல, பிரசிடென்ட் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சண்முகம். அது மட்டும் இல்லாம இப்போ போலீஸ் அரெஸ்ட் பண்ண போயிருக்கிறது என் அத்தையோடைய புருஷனையும் உன்னுடைய அப்பாவையும் முன்னாள் பிரசிடென்ட்டையும் முன்னாள் தர்மகர்த்தாவையும் அரெஸ்ட் பண்ண போயிருக்காங்கன்னு மீசையை முறுக்கிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே சண்முகம் சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்த சீன்ல சவுந்தரபாண்டியை தான் காட்டுவாங்க. சவுந்தரபாண்டி சாப்பிட உட்காந்துட்டு இருக்காங்க. பாக்கியம் பரிமாறிட்டு ஏங்க சோத்தை போட்டுன்னு சொல்லிட்டு என்னத்தை யோசிச்சுட்டு இருக்கீங்க, ஒழுங்கா சாப்பிடுங்க, எனக்கு உள்ள 1008 வேலை இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏட்டி மனுஷனுக்கு இப்போ சோறா முக்கியம், நானே ஏகப்பட்ட இதில் இருந்துட்டு இருக்கேன், சும்மா ஏதாவது சொல்லிட்டு இருக்காத அப்படின்னு வந்து கோவப்பட்டு சவுந்தரபாண்டி பேசுறாங்க. நான் உள்ள போறேன், ஆனா அதுக்கப்புறம் வந்துட்டு எனக்கு நேரங்கட்ட நேரத்தில் வந்து எனக்கு சோத்தை போடு, பசிக்குது, அதுவும் சூடா போடுங்கலாம் வந்து சொல்லிட்டு இருந்தீங்கன்னா பாத்துக்கோங்கிற மாதிரி பாக்கியம் சொல்லிட்டு இருக்க. இதே மாதிரி கனவு கண்டிருப்பாங்கல்ல அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போற மாதிரி சவுந்தரபாண்டி முந்தி அப்பவும் இந்த டயலாக் பேசியிருப்பாங்க. பாக்கியம் நினைச்சு பார்த்துட்டு என்ன இது எங்கே கேட்ட மாதிரி இருக்கு, இது என்ன கனவா இல்லை நிஜமாட்டி அப்படின்னு வந்து பாக்கியத்துக்கிட்டே கேட்குறாங்க. இந்த ஆளு குறுக்கு புத்தியில யோசித்து யோசித்து நிஜமாவே பைத்தியமாவே ஆயிட்டார் போலயேன்னு பாக்கியம் முணங்கிட்டு இருக்காங்க. இல்ல இல்ல இது கனவு இல்ல, கனவா இருந்துச்சுன்னா இந்நேரத்துக்கு நம்ம வீட்டு வாசல்ல போலீஸ் ஜீப் வந்து நிக்கணுமே அப்படின்னு சவுந்தரபாண்டி தனக்கு தானே யோசிச்சுட்டு இருக்கும் போதே வெளியே போலீஸ் ஜீப் வந்து நிக்குது. அதை பார்த்துட்டு பயங்கர ஷாக்கா முழிச்சிட்டு இருக்காங்க. என்ன பண்ணன்னு புரியாம சவுந்தரபாண்டி முழிச்சிட்டு இருக்க பாண்டியும் உள்ள இறங்கி வராங்க எஸ்பி சாரை கூட்டிட்டு. உள்ள வந்ததுமே பாக்கியம் வந்துட்டு ஏல பாண்டி என்ன இம்புட்டு வேற கூட்டிட்டு வந்திருக்க, நான் வேற சோறு கம்மியா தான் ஆக்கி வச்சிருக்கேன், இம்புட்டு வரைக்கும் சாப்பாடு இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பாக்கியம் அதே மாதிரி தான் கனவுலையும் சொல்லியிருப்பாங்க. பாக்கியம் அதையும் நினைச்சு பார்த்துட்டு என்னது இது கனவுல சொன்ன வார்த்தை இப்பவும் வந்துட்டு இருக்கு, ஏய் பாக்கியம் திரு உண்மையே சொல்லு, இது கனவா இல்லை நிஜமா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இல்ல பாண்டி இங்க பாருல, உங்க அப்பா அப்பத்துல இருந்து இப்படிதான் என்ன கேட்டுக்கிட்டே இருக்காரு அப்படின்னு பாக்கியம் சொல்லிட்டு இருக்க. அப்பா என்னப்பா நம்ம வீட்டுக்கு காஃபி சாப்பிட உயர் அதிகாரிலாம் வந்திருக்காங்க, இப்போ போய் இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு வந்து முத்துப்பாண்டி கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ கூட சவுந்தரபாண்டி மனசுக்குள்ள என்னது இது கனவுல தான் ஒரே மாதிரி சீனு ஒரே மாதிரி வார்த்தை எல்லாம் ரிப்பீட்டடாக வந்துட்டே இருக்கும், ஆனால் இப்போ நிஜத்துலையும் அப்படியே நடக்குது, இது என்னது அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அதோட நிறுத்தாம பாக்கியத்தை பார்த்து ஏ பாக்கியம் என் கணத்துல ஒரு ஓங்கி ஒரு அரை அரை என் கிட்டவான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஐயோ என்னங்க சொல்றீங்க, நான் உங்களை அரையிறதா, நான் அரைய மாட்டேங்கிறாங்க. இப்போ நீ என்ன அரையிறியா இல்லை நான் உன்னை அரையவா அப்படின்னு கேட்குறாங்க சவுந்தரபாண்டி. ஐயோ நானே உங்களை அரையிறாங்க அப்படின்னு சொல்றாங்க பாக்கியம். நீ அடிக்கிற அடியில எனக்கு வலி வந்து உயிர் போகணும் அப்படி அரைங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆத்திங்கிற மாதிரி சொல்லிட்டு பலார்னு ஓங்கி அரைஞ்சிருந்தாங்க. சவுந்தரபாண்டி கணத்திலே கை வச்சுட்டு ஐயோங்கிற மாதிரி கணத்தை பிடிச்சிக்கிட்டு வாயெல்லாம் ஆட்டுறாங்க ஒரு மாதிரி. என்னது இது உள்ளங்கையில நீ என்ன ஸ்டீலை ஒளிச்சு வச்சிருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. ஏங்க நீங்க தானே ஓங்கி அடிக்க சொன்னீங்க, அடிச்சா வலிக்க தானே செய்யும் அப்படின்னு பாக்கியம் பதிலுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ கூட சவுந்தரபாண்டி இது கனவு இல்லை நிஜதாங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ முத்துப்பாண்டி என்ன சொல்லுவாங்கன்னா, அப்பா நம்ம வீட்டுக்கு எஸ்பி சார் காஃபி குடிக்க வந்திருக்காரு, இப்போ போய் இப்படி எல்லாம் எதுக்கு கூத்தடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க உடனே வந்து சவுந்தரபாண்டி சிரிச்சுக்கிட்டே எந்திரிச்சிட்டு எஸ்பி சார் வந்திருக்காரா, வாங்க வாங்க உள்ள வாங்கங்கிற மாதிரி கூட்டிட்டு போயிட்டு சோஃபால உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சதும் வந்துட்டு எஸ்பி சார் என்ன சொல்லுவாங்கன்னா, என்ன முத்துப்பாண்டி காஃபி ரெடியா சொல்லிட்டீங்களா, நான் ஒரு நல்ல செய்தியோட வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே வந்து சவுந்தரபாண்டி சிரிச்சுக்கிட்டே வந்து எஸ்பி சார் நீங்க எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க, என் பொண்டாட்டி வந்து நீங்க எங்க வீட்டுக்கு வந்தது எனக்கு பாக்கியம், ஆனா என் வீட்டோட பாக்கியம் என் தர்மபத்தினி இவங்க தான் அப்படின்னு பாக்கியத்தை இன்ட்ரோ கொடுக்குறாங்க. சூப்பராக காஃபி போடுவா, நீங்க காஃபி ஒரு வாட்டி குடிச்சிங்கன்னா திரும்ப திரும்ப வந்து முத்துப்பாண்டி கிட்ட வந்து காஃபி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு வர சொல்லி சொல்லிக்கிட்டே இருப்பீங்க, அவ்வளோ அம்புட்டு நல்லா போடுவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்பதான் எஸ்பி சார் சொல்லுவாங்க, ஆமா ஆமா நானும் ஒரு நல்ல விஷயத்தோட தான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு இருக்க. பாக்கியம் மனசுக்குள்ள நல்ல விஷயமா, இங்கேருந்து போன என் மருமகன் தான் ஏதோ ஒன்று பண்ணியிருக்கான், அதனால நாம எஸ்பி சாரை நல்ல விதமாக கவனிச்சுப்போம், மற்றதெல்லாம் அவர் பார்த்துப்பாருன்னு மனசில் நினச்சிட்டு காஃபி வந்து சுகர் கூட போடணுமா கம்மியாக போடணுமான்னு கேட்குறாங்க. நல்லா போட்டு எடுத்துட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி எஸ்பி சாரை சொல்ல சிரிச்சுக்கிட்டே பாக்கியா உள்ளே போகிறாங்க. எஸ்பி சார் கிட்ட சவுந்தரபாண்டி என்ன சொல்லுவாங்கன்னா, ஊருக்குள்ளே போதை பாக்கெல்லாம் வித்துக்கிட்டு எல்லாத்தையும் கெடுத்துட்டு இருக்காங்களே, அவங்கள அரெஸ்ட் பண்ணியாச்சா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன முத்துப்பாண்டி உங்க அப்பா உன் மேலே நிறைய நம்பிக்கை வச்சிருக்காரு போல இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உன்னை விட உங்க அப்பா வந்து திறமசாலி தாங்கிற மாதிரி எஸ்பி சார் குத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்கா. ஆமாம் சார், எங்கள் அப்பாவுக்கு என் மேலே நிறைய நம்பிக்கைங்கிறாங்க. ஊருக்கெல்லாம் இவ்வளோ இதை வச்சுக்கிட்டு திறமையாக இருக்கணும்னா நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே வந்து பாக்கிய காஃபி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதை வாங்கி குடிங்கன்னு சொல்லிட்டு இருக்க எஸ்பி சார் அதை குடிச்சிட்டு ஐயோ அதை எங்கேயாங்கிற மாதிரி கான்ஸ்டபிளை பார்த்து கேட்க அவர் வந்து விலங்கு தூக்கி நீட்டிட்டு இருக்காங்க. இதை ஷாக்காக பார்க்குறாங்க முத்துப்பாண்டியும் சவுந்தரபாண்டியும். முத்துப்பாண்டி இவரை அரெஸ்ட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எஸ்பி சார் முத்துப்பாண்டியை பார்த்து, சார் என்ன சார் இது, அவர் என்னுடைய அப்பா சார்னு முத்துப்பாண்டி சொல்லிட்டு இருக்காங்க. அவர் தான் அக்யூஸ்டு, அவர் அரெஸ்ட் பண்ண போறியா இல்லையா? இப்போ நீ அரெஸ்ட் பண்ணலன்னு வையேன், நான் வந்து இப்போவே துப்பாக்கி எடுத்து அவரை சுட்டு தள்ளிட்டு என்னை தாக்க வந்தாரு, நான் வந்து சுட்டுட்டேன்னு கேஸை முடிச்சிருவேன். உங்க அப்பா உயிரோட இருக்கணும்னா அரெஸ்ட் பண்ண போறியா இல்லையா? இங்கே நடக்க போற எல்லாத்துக்கும் நீ தான் அடுத்து பொறுப்புங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சூப்பரண்ட் ஆஃபீஸர் நான் சொல்றேன் நீ செய்யணுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்க. முத்துப்பாண்டி திரும்ப திரும்ப அவர் என்னுடைய அப்பான்னு சொல்லிட்டு இருக்க. ஏழு முத்துப்பாண்டி என்ன நடக்குதுன்னு பாக்கியம் கேட்டுட்டு இருக்க. சர்வால் வேணா சர்வால், நான் அந்த ஊர்லயே பெரிய ஆளு, கோயில் தர்மகத்தா, முன்னாள் பிரசிடென்ட்டு, என்ன எதுக்காண்டி அரெஸ்ட் பண்ணணும்னு கேட்குறாங்க. யாரு நீயா பெரிய ஆளு, ஒரு அப்பாவி மனுஷன் மேலே வந்து கேஸ் போட்டு உள்ளே தள்ளி உள்ளே வச்சு அடிச்சு கொல்லலான்னு நீங்கள் ரெண்டு பேரும் பிளான் பண்ணியிருக்கீங்க, நீ தான் அக்யூஸ்டு, எல்லா ஆதாரத்தோட தான் நான் வந்திருக்கேன், முத்துப்பாண்டி இப்போ அரெஸ்ட் பண்ண போறியா இல்லையான்னு திரும்ப திரும்ப எஸ்பி சார் கேட்க, அதுக்கு சவுந்தரபாண்டி வேற இடையில இடையில சர்வால் வேணா சர்வால், நான் பெரிய ஆளு சர்வால், இந்த ஊரில் நீங்கள் மற்றவங்களை மிரட்டுற மாதிரி என்னை மிரட்ட முடியாது சர்வால், எனக்கு வந்து நிறைய பேர் தெரியும், பெரிய பெரிய ஆஃபீஸர்லாம் தெரியும், நீங்கள் அரெஸ்ட் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்க. நீங்கள் உள்ளே போனீங்கன்னா இன்னும் பெரிய ஆட்களெல்லாம் தெரிஞ்சுக்கலான்னு குத்தெல்லாம் வந்து எஸ்பி சார் சொல்லிட்டு இருக்க. சரி சரி சர்வால், இப்போ என்ன அரெஸ்ட் பண்ணணும் அவ்வளோதானே, ஆனால் இங்கே வேணாம், நான் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரேன், என்னோட காரில் வரேன், அங்கே வச்சு என்னை அரெஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நானே அரெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு எஸ்பி சார் வந்து அரெஸ்ட் பண்ண போகிறாங்க. உடனே முத்துப்பாண்டி வந்து நான் அரெஸ்ட் பண்ணிக்கிறேங்கிறாங்க. ஏன்னா வந்து எஸ்பி சார் என்ன சொல்லுவாங்கன்னா, அரெஸ்ட் பண்ணி தெரு தெருவா நடக்க வச்சு தான் கூட்டிகிட்டு போவேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே முத்துப்பாண்டி நான் அரெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கையில் விலங்க வாங்கிக்கிட்டு சவுந்தரபாண்டி கிட்ட போய் நின்றுட்டு இருக்காங்க. சவுந்தரபாண்டி கையை தூக்கி கொடுத்துட்டு ஒரு மாதிரி பார்க்குறாங்க. முத்துப்பாண்டி ஃபேஸில் மொதல் தடவை ரொம்ப ஒரு மாதிரி பாவமாக காட்டுறாங்க இந்த சீரியலில். பார்த்துக்கிட்டே இருக்க என்ன விட்டு அப்பனு மூணு இப்படி பார்த்துக்கிட்டே இருப்பீங்களா, அரெஸ்ட் பண்ணுங்கிற மாதிரி எஸ்பி சார் சொல்ல ஐயோ ஐயோங்கிற மாதிரி பாக்கிய தலையில அடிச்சுக்கிறாங்க. இவர் வேற அரெஸ்ட் ஆகிற மாதிரி கனவு கண்டதா சொல்லிட்டு இருந்தாரு, அது நிஜமாவே இப்போ நடக்குதே, அப்படி என்னத்தை தான் பண்ணி தொலைச்சாரு அப்படின்னு பாக்கியம் அடிச்சுக்கிட்டால சும்மா இருடிங்கிற மாதிரி அந்த இடத்துலயும் அதட்டுறாங்க சவுந்தரபாண்டி பாக்கியத்தை. முத்துப்பாண்டி சவுந்தரபாண்டி கையில வந்து விலங்க மாட்டியிருந்தாங்க. அப்படி ஒருத்தர் ஒருத்தர் ரெண்டு பேரும் பார்த்துக்கிற மாதிரி காட்டுறாங்க. இந்த சீன் சூப்பரா இருக்கு. இதோட எபிசோட் வந்து முடியுது.